சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
இப்போ நின்ற சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசி ரெண்டு பேரு. ரெண்டு பேர் வரலாறையும் சுருக்கமா இன்னைக்கு சொல்றேன். ஞான சம்பந்தர் வர்ற பொழுது விரிவா பார்ப்போம். நின்ற சீர் நெடுமாறன் யாரு? பாண்டிய நாட்டிலே செழியன் சேந்தன் மகன் மாறவர்மன் அரசகேசரின்னு அவனுக்கு பேரு. பின்னாலே கூன்பாண்டியன்னு பேரு வச்சுட்டான். ஏன்? முதுகு கூனல். ஆள் அழகா இருப்பான், முதுகு கூனல். சில பேர் முதுகெலும்பு இல்லாதவன் சொல்றோம் பாருங்க, முதுகெலும்பு வளைஞ்சு வச்சு. காஞ்சிபுரத்திலே இவன் சகோதரியை நரசிம்மவர்ம பல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கான். நரசிம்மவர்ம பல்லவனுடைய மச்சின யாரு? கூன்பாண்டியன். நரசிம்மவர்ம பல்லவன் பெண்டாட்டி பாண்டிய நாட்டு இளவரசி. நரசிம்மவர்ம பல்லவன் வாதாபி மேல படையெடுத்து போறான். சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி மேல. மச்சினனை துணைக்கு கூப்பிட்டான். இவன் சொன்னா, என் சேனையெல்லாம் கூட்டிக்கிட்டு போங்க, நான் காஞ்சிபுரத்திலே இருக்கிறேன், உடம்பு சரியில்லைன்ட்டான். உடம்பு சரியாத்தான் இருந்துச்சு, மனசு சரியில்லை. என்ன மனசு சரியில்லை? சமணத்தில சேர்ந்துட்டான். சமணர்கள் இவனை இழுத்து விட்டார்கள். நீ சமணத்துக்கு வந்தா பெரிய ராஜாவாகலாம்னு என்னத்தையோ சொல்லி கலைச்சு விட்டான். இவன் சமணத்தை சார்ந்தவன், சைவத்தை சார்ந்த ராஜாவுக்கு துணைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார்கள். உட்கார்ந்துட்டான் காஞ்சிபுரத்திலேயே. எல்லா ராஜாக்களும் சண்டைக்கு போயிட்டாங்க. சோழ நாட்டு ராஜா சின்ன சிற்றரசன் அப்போ அவன் தன் பொண்ணு மங்கையை அங்க விட்டுட்டு போயிட்டான். அந்த பொண்ணுக்கு மங்கைன்னு பேரு.
சிவபக்தி உள்ளவள். இவன் சமணம், அந்த பொண்ணு சைவம். அவளை யார் பொறுப்புல விட்டுட்டு போனார் அவங்க அப்பா? நரசிம்மவர்ம பல்லவனுடைய மனைவி பட்டத்து ராணி பொறுப்புல விட்டுட்டு அவர் சண்டைக்கு போயிட்டார் சோழராஜா. இந்த பொண்ணு தோட்டத்துக்கு வர, இந்த பையன் தோட்டத்துக்கு போக, கூன்பாண்டியனும் மங்கையும் சந்தித்தார்கள். சிவபெருமான் திருவருள் கூன்பாண்டியனுக்கு நல்ல நேரம், இருவரும் காதலித்தார்கள். சில பெண்டாட்டி ஜாதகம் நல்லா இருந்தா புருஷன் ராஜாவா இருப்பான். நான் சொல்லக்கூடாது. சில ஜாதகம் நல்லா இருக்கிற பொழுது பெண்டாட்டி ராணியா இருக்கணும். அப்ப இந்த ஆளு ராஜாவா இருந்து தீரணும். ஆமாங்க, அயோக்கியனா இருப்பான், பெரிய ஆளாயிருப்பான். அங்கே கோயிலுக்கு போனா நம்ம என்ன பண்றோம்? குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கிறோம். தாய்மார்கள் என்ன பண்றாங்க? நெத்தியில வச்சுக்கிட்டு தாலியில வச்சிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? தாலியில வச்சுக்குவாங்க. என்ன அர்த்தம்? தாலிங்கிறது அவர் நெத்தி சிம்பல். அவர் நெத்தியில வைக்க, இந்த அம்மா தாலியில குங்குமம் வைக்க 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 அந்த ஆளு சீட்டாட்டத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருப்பான். ஆமாங்க, யாரு காரணம்? அந்த பொண்ணு தான் காரணம். அதனாலதான் அவனுக்கு பெருமை. பானை பிடித்தவள் பாக்கியம். நம்ம நாட்டில் இதெல்லாம் உண்மைங்க, சத்தியம். என் கல்யாணத்துக்கு முன்னாலே இருந்ததை விட என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கிறேன். என் பொண்டாட்டி ஜாதகம், இதெல்லாம் சத்தியம், இதெல்லாம் உண்மை. அது கடவுளுடைய திருவுள்ளம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். கண்ணதாசன் வார்த்தை. மங்கையும் கூன்பாண்டியனும் சந்தித்தார்கள். அக்காட்ட போய் சொல்லிட்டா இந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அக்கா திரும்பினா, ஏண்டா நீ சமண, அந்த பொண்ணு பரம்பரை சைவம், அவங்க அப்பா சோழ நாட்டு ராஜா சைவம், கல்யாணம் பண்ணிட்டா அவ சிவன் கோயிலுக்கு போவா, விடுவியா நீ? நான் தடுக்க மாட்டேன்னா. எப்படி பாருங்க, நான் தடுக்க மாட்டேன். சரி, சண்டை முடிஞ்சு எல்லாம் திரும்பின உடனே ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு மதுரைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சோழ நாட்டு ராஜா கெட்டிக்காரன், இந்த பொண்ணுக்கு ஒரு சீதனம் கொடுத்தான். ஸ்ரீதன்னா தெரியுமில்ல, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ற பொழுது பணங்காசு கொடுத்து அனுப்புறது. அவன் பார்த்தான், பாண்டிய நாட்டில் இல்லாத பணமா நான் கொடுக்க போறேன்? முத்துக்கு சொந்தக்காரன் பாண்டியன், முத்தும் முத்தமிழும் தந்து முந்துமே. ஒரு மந்திரிய கூப்பிட்டான், குலச்சிறை நீ இளவரசியோட போ. முதல்ல ஒரு பொண்ணுக்கு ஸ்ரீதனமாக ஒரு அறிஞனை அனுப்பிச்சவன் அவன்தான்.
ஒரு செட்டியார் கல்யாணத்துல பொண்ணுக்கு சிறீதனம் கொடுக்கிறேன்னு பணங்காசும் கொடுத்து ஒரு 10 புஸ்தகத்தையும் கொடுத்தார். திருமுறை திருக்குறள் எல்லாம் சேர்த்து கொடுத்தார். தாயே, நான் கொடுத்த பணங்காசை விட இந்த புஸ்தகத்துக்கு தான் மதிப்பதிகம், ஒழுங்கா படின்னு. புரியுதா? குலச்சிறையார அனுப்பிச்சிட்டார். மதுரைக்கு வந்தா நின்ற இந்த கூன் பாண்டியன் சமணன், மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் சைவர்கள். மன்னன் எவ்வழி, மக்கள் அவ்வழி, அவ்வளவு பேரும் சமணம். அஸ்தி நாஸ்தி, அஸ்தி நாஸ்தி, அஸ்தி நாஸ்தி, இதுதான் மந்திரம். அஸ்தினா இருக்கிறது, நாஸ்தினா இல்லாதது. செத்ததுக்கு அப்புறம் என்ன இருக்க போகுது? அஸ்தி தான் இருக்க போகுது. அதனாலதான் அதுக்கு அஸ்தின்னு பேர் கொடுத்த. ஆஸ்திகன்னா இருக்கதை நம்புறவன், நாஸ்திகன்னா இல்லாததை நம்புறவன். விவேகானந்தர் சொன்னார், எப்படியும் நம்புறீல்ல, அப்புறம் என்ன நம்பிக்கைன்னு வந்துட்டாலே எப்படிடா நீ நாஸ்திகனா இருப்ப? விவேகானந்தர் சாமி கேட்டார். அஸ்தி நாஸ்தி, அஸ்தி நாஸ்தி. விபூதி பூசினவனை பார்த்துட்டா அன்னைக்கு சாப்பிடப்படாது. கண்டு முட்டு, முட்டுன்னா தீட்டு. விபூதி பூசுறவனை பார்த்தா தீட்டு, அன்னைக்கு சாப்பிடப்படாது. சிவான்னு சொன்னதை கேட்டு விட்டா தீட்டு, அன்னைக்கும் சாப்பிடப்படாது. அது கேட்டு முட்டு, இது கண்டு முட்டு. கண்டதுனால தீட்டு, கேட்டதுனால தீட்டு. மங்கையர்க்கரசி விபூதியை பூசிக்கிட்டு புருஷனுக்கு முன்னால போனா என்ன ஆகும்? அன்னைக்கு சாப்பிட மாட்டான். சிவான்னு சொல்லிவிட்டு அடுத்த நாளும் சாப்பிட மாட்டான். இந்த புருஷனும் இந்த பொண்டாட்டியும் எப்படி இருக்கு, எப்படி இருந்தாங்க? அதுதான் சேக்கிழார். மனசு மாறுபட்டிருந்தாலும் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாயிருக்க வேண்டும். சமுதாயத்துக்கு விபூதி பூசுவாளாம். எங்க பூசுவா? உடம்புல. எங்க பூசினாலும் புருஷன் பார்த்து விடுவான். என்ன செய்யறது? பார்த்தா அன்னைக்கு சாப்பிட மாட்டான் சார். என்ன செய்யலாம்? சந்தனத்தையும் விபூதியவும் குழைச்சு நெஞ்சில பூசிக்குவாளாம். அவனுக்கு சந்தனமா தெரியும், இவளுக்கு விபூதி உள்ள இருக்குன்னு தெரியும். ஆன்ம நாயகன் சிவபெருமான், உடம்புக்கு நாயகன் கூன்பாண்டியன், ரெண்டு பேரையும் சமாளிக்கணும். அந்த பொண்ணு என்ன பாடுபட்டிருப்பா? பகவானே, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடையாதா? நான் ஒன்னு சொல்லிடுறேன், நேரம் கிடையாது. சமணத்துக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு எல்லா மதமும் நமக்கு சம்மதம் தான். ஆனா நமக்கும் அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசம் கிடக்கு. என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்ம தீபத்தை ஏத்தி வச்சு கும்பிடுவோம். கல்யாணம் ஆனாலும் தீபம், செத்து போனாலும் தலைமாட்டுல தீபம், மோட்ச தீபம், சோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம், தீப ஆவளி, தீபத்தை கும்பிடுவோம். அவன் தீபத்தை கும்பிட மாட்டான். தீபத்துல விட்டில் பூச்சி விழுந்து செத்து போயிடும்னு தீபத்தை கும்பிட மாட்டான். அட போனா போதியா. நம்மளுக்கு ஆண்டவன் தான் வினைய கொண்டாந்து நம்மளோட சேர்ப்பான். நாம் பண்ணின வினை என்னோட அதுவா வந்து சேராது. வினைங்கிறது ஜடம். இந்த கெடிகாரம் அதுவா வந்து என் கையில உட்கார்ந்தா நான் எந்திரிச்சு ஓடி போயிடுவேன். அதுவா எப்படி வந்து உட்காரு? நான் தானே போட்டுக்கணும். இது ஜடம். வினைங்கிறது ஜடம். ஆன்மாவை அது வந்து புடிச்சுக்காது. சிவபெருமான் சேர்த்து வைப்பார். சேர்த்து வைக்க ஒரு ஆள் வேணும். சமணத்தில் எப்படி தெரியுமா? பண்ணின வென அவன் அவனை அதுவா வந்து புடிச்சுக்கும். எப்படி? பசுமாட்டு கூட்டத்துல கண்ணுக்குட்டி அம்மா பசுவை சரியா புடிச்சுக்கிற மாதிரி. கண்ணுக்குட்டிக்கு உயிருண்டு, வெனைக்கு உயிர் இல்லையே. இது சமணம். ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்றேன், சமணத்திலே பெண்களுக்கு மோட்சம் கிடையாது. ஒத்துக்குவீங்களா? வெட்டிட மாட்டீங்க. நம்மள்ட்ட எப்படி அம்பாளுடைய சத்தினிபாதம் கிடைச்சாதான் சிவனருள் கிடைக்கும். ஏன் மோட்சம் கிடையாதுன்னா, பெண் என்பவள் இன்பத்துக்கு உரியவள், குழந்தை வரத்தான் லாயக்கு. அப்ப அவளுக்கு எப்ப தாண்டா மோட்சம் கிடைக்கும்? அடுத்த பிறவியில ஆணா பிறந்தாதான் மோட்சம் கிடைக்கும். ஒத்துக்கிறீங்களா அம்மா? சமணத்தை பார்த்தான், ஐயோ நமக்கு இதுக்கு ஏகப்பட்ட வித்தியாசம். அவ்வளவுதான், நமக்கு அவனுக்கும் ஒத்து போகல. ஏன் தெரியுமா நம்மாலு சமணத்துல சேர்ந்தா இந்த யாகம் பண்ணக்கூடாது, உயிர்கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னான். நல்ல கருத்து. எவ்வுயிர்க்கும் அன்பாயிருன்னு சொன்னான். நல்ல கருத்து. இருந்தானா இல்லையாங்கிறது வேற விஷயம். சொன்னது நல்லா இருந்துச்சு. நம்மால் ரொம்ப பேர் சேர்ந்துட்டான். அப்படி நம்பித்தான் இவனும் சேர்ந்தான். ஆனானப்பட்ட அப்பர் சாமியே சேர்ந்தாரு. சொன்னதை நம்பி. கொஞ்ச காலம் ஆச்சு, கண்ணீர் வருது. சிவபெருமானேன்னா சிவபெருமான் லேச கோடி காமிச்சாரு. திருமறைக்காட்டுக்கு ஆள் அனுப்புன்னு சொல்லி இருப்பாரு போல இருக்கு. திருமறைக்காட்டுக்கு ஆள் அனுப்ப திருஞான சம்பந்த பிள்ளையார் அங்கிருந்து புறப்பட்டு வர, அவர் தங்கி இருந்த இடத்துக்கு சமன் பெருமக்கள் தீ வைக்க, தீ வச்ச உடனே திருஞான சம்பந்தர் இந்த வெப்பம் பாண்டியனை சேரட்டும்னு பாட ஆரம்பிச்சாரு. செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சனந்தருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவுஞ்சுடர். நெருப்பு பாண்டியனை சேரட்டும்னு சொன்னா எரிஞ்சு போயிருப்பேன். மங்கையர்க்கரசியார் மங்கள நானுக்கு ஆபத்து. பையவே சென்று பாண்டியர்க்காகவே. பையன்னா என்ன அர்த்தம்? மெதுவாக அர்த்தம். இது பாண்டி நாட்டு வழக்கு. பைய போன்னா என்ன அர்த்தம்? மெதுவா போ. உங்கள்கிட்ட ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கிவிட்டேன், கொடுத்துட்றேன், பைய கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மெதுவா கொடுங்கன்னு அர்த்தம். பைய கொடுங்கன்னு அர்த்தம் இல்லை. என் கையில வச்சிருக்க பையவா கேட்டாரு, பைய கொடுங்க. பஸ்ஸில் ஒரு ஆளு கண்டக்டர், அவருக்கு இந்த வார்த்தை புரியாது. இந்த உள்ள உட்கார்ந்தவன் பாண்டி நாட்டுக்காரன்.
அவரு பையில சில்லறை வச்சிருக்காரு. இவன் 100 ரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்கிவிட்டான். 7 ரூபா டிக்கெட்டு, 93 ரூபா அப்புறம் தாரு என்று கண்டக்டர் போயிட்டார். இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கான், 93 ரூபா, 93 ரூபா, 93 ரூபா. அங்க வந்தாரு. சில்லறேன்னு கேட்டான். இருங்க தர்றேன், பைய கொடுங்கன்னா. என்னையா சொல்ற? பைய கொடுங்க. ஏ பைய உங்ககிட்ட கொடுத்து விட்டு நான் என்ன பண்றது? அவர் வச்சிருக்கிற பைய கொடுங்கன்னு சொல்றதா இவன் நினைச்சான். அவன் சொன்னது மெதுவா கொடுங்க பரவாயில்லைன்னு அர்த்தமா. பையவே சென்று பாண்டியர்க்காகவே, பையவே என்று சொன்னமையினாலே நெருப்பு ஒரு வியாதியாக மாறி பாண்டியனை பிடித்து கொண்டது. வெப்பு நோய், உடம்பு காந்தது. திருஞான சம்பந்தர் வந்தால் தீரும் என்றார்கள். கூட்டிக்கிட்டு வாங்க. கூட்டிக் கொண்டு வந்தார்கள். திருஞான சம்பந்தர் தலைமாட்டில் உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே ஏதோ கொஞ்சம் அவனுக்கு லேசா தீண்டாப்புல இருக்கு. சமணர்கள் வந்தார்கள். உடம்ப ஆளுக்கு பாதி ஆக்கிட்டான். சமணன் கெட்டிக்காரன். திருஞான சம்பந்தரை பார்த்து, வலப்புறத்து வெப்பத்தை நீங்கள் மாற்றுங்கள், இடப்புறத்து வெப்பத்தை நாங்கள் மாற்றுகிறோம். ஏன் தெரியுமா? ஆண்களுக்கு வலது பக்கம் பலம், பெண்களுக்கு இடது பக்கம் பலம். பலமான பக்கத்துல நோய் வந்துட்டா ரொம்ப ஆபத்து. ஆணுக்கு வலது பக்கம் நோய் வந்தா மாத்துறது கஷ்டம், பெண்ணுக்கு இடது பக்கம் நோய் வந்தா மாத்துறது கஷ்டம். பாண்டிய ஆண், அதனாலே வலது பக்கத்தை நீ எடுத்துக்கோன்னா சம்பந்த சுவாமிட்ட, இடது பக்கத்தை நாங்க எடுத்துக்கிறோம். சரி, சாமி விபூதி எடுத்தார். என்னமோ மந்திரிச்சு வச்சிருக்க விபூதி இல்லைன்னா தூக்கி வை. கோயில் மடப்பள்ளி சாம்பலை கொண்டா, மீனாட்சி அம்மன் கோயில் மடப்பள்ளி சாம்பல் வாங்கினார். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு. மட மட மடன்னு மந்திரம் மாதிரி பாட்டு வந்தது. விபூதி எடுத்தார், வலது பக்கம் பூசினார். ஓம் நமசிவாய. வலது பக்கம் குளு குளுன்னு ஆச்சு. இந்த வெப்பமும் இடது பக்கம் சேர்ந்துக்குச்சு. அவனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் குளுகுளுன்னு இருக்கு, ஒரு பக்கம் சகாரா பாலைவனமா இருக்கு. தாங்கல சாமி, இவங்களை தூக்கி போடுங்க, இவங்க பண்றது வேண்டாம். மயிர்பீடியை வச்சு அவன் தேய்ச்சா மயிர்பீடி எரிஞ்சு போச்சு. சாமியை காப்பாத்துங்க. வேகமா போனார், அந்த பக்கமும் மாற்றினார். பாண்டியனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர்கள் சொன்னார்கள், 2 வாதம் வைப்போம், நீங்கள் வென்றால் சைவம் நிற்கட்டும், நாங்கள் வென்றால் சமணம் நிற்கட்டும். நான் சரி ஒத்துக்கிறேன் சாமி. முதல்ல என்ன வாதம்?
நெருப்பு, நெருப்புல பாட்டு எழுதி போடுறது. அஸ்தி நாஸ்தின்னு எழுதி போட்டான், நாஸ்தி ஆயிடுச்சு, எரிஞ்சு போச்சு. சாமி என்ன பண்ணார்? நிறைய பாட்டு எழுதி வச்சிருக்கார். அவர் கூட வந்தவர் பாட்டு எழுதி இருக்கார். மதங்க சூளாமணியார் இசையமைக்க, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அதற்கு யாழ் வாசிக்க, கூடவே போனவர் ஒருத்தர் பாட்டு எழுதியிருக்கார். எல்லாம் ஏடு. அந்த ஏட்டுல கயிறு சாத்தி பார்த்தார், எந்த பாட்டை எடுக்கலாம்? திருநள்ளாற்று திருப்பதிகம் போகமார்த்த பூன்முலையாள் பாட்டு வந்தது. ஒரு பெரியவர் எழுதுகிறார், சனீஸ்வரனுடைய ஊர் திருநள்ளாறு, எல்லா துன்பங்களையும் மாற்றக்கூடிய திருத்தலம் திருநள்ளாறு. பாண்டிய நாட்டுக்கு பிடிச்ச சனி இப்ப விலக போகுது. அப்படியே அந்த பாட்டு எடுத்தார். தளிரில வளரொளி இன்னொரு பாட்டு பாடி நெருப்புல போட்டார். பச்சை பதிகமா இருந்தது, அதுக்கு பேரு பச்சை பதிகம். அவன் சொன்னா, வைகை ஆத்துல போய் பாட்டை தண்ணியில விடுவோம்னா. குலச்சிறையார் மந்திரி எந்திரிச்சார். இப்படியே சொல்லிக்கிட்டே போனா என்ன ஆகிறது? மணி 9:15 மேல ஆயிடுச்சு. இனிமே சொல்லலாமா? அப்படியே முடிக்க வேண்டாம். தோத்து போனா என்ன பண்றீங்க? யாரு தோத்தாரோ அவர் கழுவில ஏறணும்னு சமணனே சொன்னான். வெனே தன்வினை தன்னை சுடும், நுணலும் தன் வாயால் கெடும். தவளை கறக்குங்க, பாம்பு போய் பிடிச்சி தின்றும். தவளை கத்தலாமோ? அதான் ஆச்சு. கொண்ட ஆத்துல போடுவோம். அஸ்தி நாஸ்தின்னு போட்டான், அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சாமி பார்த்தார், 12 பாட்டு பாடினார். திருப்பாசுரம், வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக வேந்தனும் ஓங்குக. கூன்பாண்டியன் வேந்தனும் ஓங்குக. நிமிர்ந்துட்டான். உள்ள கூனும் நிமிர்ந்தது, உடம்பு கூனும் நிமிர்ந்தது. அதுக்கு தான் அந்த வார்த்தை வந்துச்சு, வேந்தனும் ஓங்குக. நம்ம எப்பவுமே இந்த பாட்டை சொல்லித்தான் வாழ்த்துறோம். நம்ம ஊர் ராஜா நல்லா இருக்கணும் அப்படின்னு பாடியது சைவந்தான். வேந்தனும் ஓங்குக. மலேசியாவா இருந்தா என்ன, சிங்கப்பூரா இருந்தா என்ன, இந்தியாவா இருந்தா என்ன, நம்ம ராஜா நல்லா இருக்கணும். வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயது. தீயவர் இல்ல, தீயதுதான் போகணும், தீயவர் போகக்கூடாது. ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமுன் துயர் தீர்கவே. பாட்டு எதிர்த்து வந்துச்சு, எதிர்த்து போகுது. வைகை ஆறு பாட்டை பார்த்து எதிர்த்து போக வழிவிட்டுதான். பாரதி கண்டுபிடிச்சுட்டான்.
சைவ சித்தாந்தம் பாடுற ஆள் இல்ல பாரதி. மதுரை மீனாட்சியை கூட பாடல, மதுரையில இருந்தான். திருநெல்வேலியில இருந்தான், காந்திமதியை பாடல. காசியில இருந்தான், விசாலாட்சியை பாடல. அப்படிப்பட்ட பாரதி இந்த வைகை ஆத்திலே ஏடு எதிர்த்து போனது பாருங்க, இத மனசுல வச்சுக்கிட்டு பாடுறான். காவிரி தென்பெண்ணை பாலாறு, எந்த அடமொழியும் கிடையாது. காவிரி தென்பெண்ணை பாலாறு, வைகையை பாடணும். தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. அது என்ன தமிழ் கண்டதோர் வைகை? தமிழை பார்த்து எதிர்த்து போறதுக்கு வழி விட்டுதான், அதனாலே தமிழ் கண்டதோர் வைகைன்னு வைகைக்கு சிறப்பு கொடுத்தான் பாரதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. திருமேனின்னு ஆண்டவனுக்குத்தான் சொல்லுவான், தமிழ்நாட்டுக்கு திருமேனின்னு சொன்னான் பாரதி. எதிர்த்து வந்தது. சமணர்கள் சொன்னபடி கழுவில் ஏறினார்கள். பாண்டிய நாட்டில் சைவம் தழைத்தது. புண்ணியம் யாருக்கு? மங்கையர்க்கரசிக்கும் கூன்பாண்டியனுக்கும், மன்னிக்க நெடுமாற பாண்டியனுக்கும். இப்ப பேரு மாறி போச்சுல்ல. நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். 6 பேர் பெரிய அரசர்கள் சொல்லியாச்சு. சிற்றரசர்கள் 5 பேர். ரொம்ப சுருக்கமா இருக்கு வரலாறு. ஒருத்தர் ஐயடிகள் காடவர் கோன், பல்லவர்கள்ல ஒரு சின்ன பகுதிக்கு ராஜா, சிவனடியார். எப்ப பார்த்தாலும் சிவபெருமானை கும்பிடக்கூடியவர். அவர் புள்ள ராஜசிம்ம பல்லவன். அவனை பத்தி பின்னால படிக்க போறோம். ராஜசிம்ம பல்லவன் கிட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சார் ஐயடிகள் காடவர் கோன். காடவர்னா பல்லவர்னு அர்த்தம். ஊரு ஊரா கஷேத்ராடனம் போயிட்டார். ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, திருத்தல பயணம் செய்ய வேண்டும். எத்தனை ஊருக்கு போறீங்களோ அத்தனை திருத்தலம் போறது புண்ணியம். ஏன் இருந்த இடத்துல இருந்து கும்பிட முடியாதா? இதுக்காக திருவாதிரை தரிசனத்துக்கு சிதம்பரத்துக்கு போகணுமா? ஏன் இங்க உட்காரப்படாதா? ஏன் அங்கங்க எந்திர பிரதிஷ்டை இருக்கு. ஒவ்வொரு மூர்த்திக்கும் கீழே எந்திர பிரதிஷ்டை இருக்கு. அங்க போய் கும்பிட்டா அந்த எந்திரத்தின் ஆற்றல் நமக்கு மனத்திலே சில எண்ண அலைகளை தோற்றுவிக்கும். மீனாட்சிக்கு முன்னால போய் நின்னா கருணையும் அன்பும் கிடைக்கும். சொக்கலிங்க பெருமானுக்கு முன்னால போய் நின்னா அறிவு கிடைக்கும். தாயுமானவருக்கு முன்னால போய் நின்னா நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அங்கெல்லாம் அததுக்கு எந்திர பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும். ஐயடிகள் காடவர் கோன் ஒவ்வொரு ஊரா போவார், சிவபெருமான கும்பிடுவார், அங்கங்க ஒரு வெண்பா பாடுவார். அவ்வளவுதான் அவர் பண்ண காரியம்.
வெண்பா ஐயடிகள் காடவர் கோன் பாடிய சேத்திர திருவெண்பா 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டது. அடுத்தவர் கழற்சிங்க நாயனார். அப்பவே சொல்லிட்டோம், இருந்தாலும் லேசா சொல்லுவோம். நேத்திக்கு சொன்னோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இப்ப சொன்னாலும் நேத்தி சொன்னாலும் திரும்ப ஞாபகப்படுத்துறேன். கழற்சிங்க நாயனார் திருவாரூருக்கு வர்றார். பண்டாட்டி பூவை எடுத்து மோந்து பார்க்கிறான். ஞாபகம் வருதா? மோந்து பார்த்த கைய செருத்துணை நாயனார் வெட்டி, மோந்து பார்த்த மூக்க செருத்துணையார் வெட்டி விட்டார். கழற்சிங்கர் பக்கத்துல வந்தார். கைதானே எடுத்தது, கையை வெட்டுன்னு வெட்டினார். ஞாபகம் வருதா? நேத்தி பார்த்தோம், நினப்பு இருக்கா? அது அந்த அவரும் ஒரு மன்னர் கழற்சிங்கர். அடுத்தாப்புல கூற்றுவ நாயனார். கூற்றுவ நாயனார்னா யாரு தெரியுமா? ஒரு ராஜா, சோழ ராஜா, நல்ல வசதி, சிவனடியார், எல்லாம் இருக்கு. சோழர்களுடைய மணிமுடி சூட்டுறதுக்கு ஆள் கிடைக்கல. சோழராஜாவுக்கு மணிமுடி சூட்டுறது யாரு? தில்லைவாழ் அந்தண பெருமக்கள். சிதம்பரத்துக்கு போனார். மணிமுடி தயாரா இருக்கு, நீங்க தான் மணிமுடியை சூட்டணும். இது பெரியவங்க சூட்டணுமா இல்லையா? போய் கேட்கிறார். சோழராஜாவை தவிர யாருக்கும் சூட்ட மாட்டோம்ட்டு எல்லாரும் ஓடி போயிட்டான் ஊரை விட்டுவிட்டு. ரெண்டே ரெண்டு பேரை பூஜைக்கு வச்சுவிட்டு பார்த்தார். சிவபெருமானே, உன் திருவடி என் தலைமேல் முடியாகட்டும்னார். இரவு கனவிலே எம்பெருமான் காட்சியளித்து தன் திருவடிகளை இவர் தலைமேல் வைத்தார். எனக்கு இந்த திருமுடி போதும் என்று வாழ்ந்து ஆண்டவன் திருவடி அடைந்தார். அவருக்கு கூற்றுவ நாயனார்னு பேரு. இதெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாது. நரசிங்க முனையரையர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வளர்த்தவர். எல்லாருக்கும் சோறு போடுவாராம். சோறு போட்டுட்டு ஒரு காரியம் பண்ணுவாராம். அடியார்களுக்கு ஆளுக்கு 100 பொற்காசு கொடுப்பாராம். பரவாயில்லையே, வாங்கினவன் கோடீஸ்வரன் ஆயிடுவானே. திருவாதிரை அன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கையில பணம் கொடுக்கறதாம். 100 100 பொற்காசம் ஆளாளுக்கு ஒவ்வொரு திருவாதிரைக்கும். அந்த காலத்துல இருந்திருக்கப்படாதான்னு தோணுது இல்ல? 100 100 பொற்காசுங்க. ஒரு நாள் ஒருத்தன் வர்றான், காமாந்த காரகனா வர்றான். முகத்தை பார்த்தாலும் நல்லா இல்லை, மூஞ்சி அவனுடைய நடவட பாவனையும் சரியில்லை. தூர்த்த வேஷம். தூர்த்தன்னா என்ன அர்த்தம்? சிற்றின்ப பிரியன். பவுடர் கவுடர்லாம் நிறைய போட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு பெண்ணுகளை பார்த்தா சிரிச்சுக்கிட்டு கெட்டழிஞ்சு போறவன். முகத்தை பார்த்தாலே தெரியுது. இது நம்மளை விட பெண்களுக்கு நல்லாவே தெரியும். மூஞ்சிய பார்த்தவொன்னு இந்த ஆளு பார்வை சரியில்லை என்றுவா.
நமக்கு புரியறதுக்கு ரொம்ப நாள் செல்லும். என் கூட படிச்சவன் ஒருத்தன் வந்து ஒரு 500 ரூபா கடன் கேட்டான், கொடுத்தேன். என் பொண்டாட்டி வந்து காப்பி கொடுத்துட்டு உள்ள போயிட்டா. இந்த ஆளு யாருன்னு கேட்டா, என் கூட படிச்சவன். அவன் பார்வை சரியா இல்லையேன்னா. ஒரு பார்வையில் அப்படித்தான் 500 ரூபா வாங்கினா இன்னும் தான் தர்றேன். 50 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு. எப்படி இருக்கு? நமக்கு புத்தி வர்றதுக்கு 500 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அவ ஒரு பார்வையில கண்டுபிடிச்சுட்டா. அது மாதிரி தூர்த்த வேஷம் விபூதி பூசிட்டு வந்துட்டான். உட்கார வைக்கிறதா எழுப்பி விடுறதா? உட்கார வச்சு சாப்பாடு போட்டா எல்லாருக்கும் கோபமா வருது. காமுகன், கண்டடத்துக்கு போறவன், அயோக்கியன், இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடுறாரே. அப்பா அவன் விபூதி பூசி இருக்கான்டா, 1000 பாவம் போயிடும்டா, விபூதி பூசி இருக்கான். எல்லாருக்கும் 100 100 காசு, அவனுக்கு 200 காசு. இது எப்படி இருக்கு? அவருதான் நரசிங்க முனையரையர். தப்பு, ஒருத்தன் கெட்டழிஞ்சு போயிட்டான்னா அவன் எப்படியாவது திருத்த பார்க்கணுமே தவிர விரட்டிடப்படாதுப்பா. 200 காசு வாங்கினா அவன் திருந்திடுவானா இல்லையா? தன்னை அறியாம திருந்திடுவான். அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட். இவருக்கு பேரு நரசிங்க முனையரையர். இன்னும் ஒரே ஒருத்தர் தொட்டுட்டு விட்டுறேன், இன்னொரு நாளைக்கு அந்த வரலாறு வரும். மெய்ப்பொருள் நாயனார். ஒரு நாளைக்கு அந்த வரலாறு இருக்கு, இன்னும் 2 நாளைக்குள்ள வந்துடும். மெய்ப்பொருள் நாயனார் அரசர்கள் பட்டியல் சொல்லிட்டேன். பின்னால அவரை பத்தி நாம் சிந்திக்கலாம். 11 பேரு, 10 பேரை தொட்டு காட்டினேன், ஒருவரை சுட்டி காட்டினேன். அதான் கேட்ட பெருமக்களுக்கு நன்றி. முன்னே சொன்ன மாதிரி 28ஆம் தேதி திருவாதிரை தரிசனம், காலையில் திருவாசக முற்றோதல் நம்ம கோயில்ல நடராஜா சந்நிதியில் நம்முடைய ஆலயத்து பெருமக்களுடைய முயற்சியினாலே நடக்க இருக்கிறது. எல்லோரும் கலந்து கொண்டு திருவாசக புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்து அத்தனை பாட்டையும் வாயார படிக்கணும். படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சதுங்கிறத அப்புறமா சொல்லுங்க. அப்படிப்பட்ட செயல். அதை உங்களுக்கெல்லாம் சொல்லி என்னையும் ஒருவனாக்கி இரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தண்டனிட்டு அனைவரையும் வணங்கி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.